அண்ணே, ரஜினிகாந்த தூக்கி போட்டு இல்ல சொல்லு, ரஜினிகாந்த அன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சு வேணான்ட்டு. ஆனா இல்ல தமிழ்நாட்டிலேயே உண்மையா விஜயை வந்து நேசிச்ச ஒரே ஆள் நீங்க மட்டும் தானே. ஏன் இன்னைக்கு முரண்பாடுங்க? நீங்க தான் அவர் உண்மையா நேசிச்சீங்க, வேற யாருமே இல்லை விஜய்.
அண்ணன் தம்பிங்கிறதெல்லாம் பாச நேசம்லாம் வேற, கொள்கை கோட்பாடு முரண் வேற. நீங்க இவ்வளவு சண்டை நடந்துக்கிறது திருப்பி மறுபடியும் பெரியார கொள்கை வழிகாட்டினா எந்த இடத்துல கொள்கை வழிகாட்டின்னு கேட்க வேண்டியது இருக்குல்ல? ஒரு கேள்வி தானே தம்பி. உலகத்துல மொழியில் இருந்தா எல்லாமே பிறக்குது. நான் அந்த மொழியை பேசுறதுனால தான் நான் தமிழன். அந்த மொழியை நீண்ட காலமா பேசுறேன். நான் என் இனம் ஒரு கூட்டம் நிலைத்து வாழ்ற கூட்டம் இருக்குன்னா அது ஒரு இனம்னு வரையறுக்கப்படுது. அந்த இனம் ஒரு நிலைத்து ஒரு இடத்துல வாழுதுன்னா அது தேசிய நிலப்பரப்புன்னு வரையறுக்கப்படுது. அப்போ மொழிதான் எனக்கான கலை, இலக்கியம், பண்பாடு, வாழ்வியல், மரபு, கலாச்சாரம், வழிபாடு, வரலாறு, அறிவியல் எல்லாத்தையும் கொடுக்குது. அந்த மொழியே வந்து சனி ஏன் கூப்ப காட்டு மிராண்டி மொழி. உங்க தமிழ் தாய்க்கு என்ன கொம்பா இருக்கு? உங்க தமிழ் தாய் 3000 ஆண்டுகளா உங்களை என்ன படிக்க வச்சாலான்னு கேட்டா, அப்ப திருக்குறள், இந்த இந்த இது சிலப்பதிகாரம், மணிமேகலை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், இந்த சங்க இலக்கியங்கள்லாம் எழுதி கொடுத்தவனெல்லாம் எங்க தமிழ் தாய் படிக்க வைக்கலையே. தமிழை சனியன்னு சொன்ன பெரியார் எந்த மொழியில் எழுதினாரு? சனியன்ல தானே எழுதுனீங்க. நீங்க என் மொழியவே இழிவாயே அது ஒண்ணுமில்லைங்கிற போது அப்புறம் என்ன சமூக மாற்றம், அப்புறம் என்ன சீர்திருத்தம், அப்புறம் என்ன அரசியல் இருக்கு? அடிப்படையே தப்பா இருக்கு. இருக்கா இல்லையா அதை மட்டும் பேசுங்க. என்னுடைய ஆகச்சிறந்த உலக பொதும் உலக நெறி ஒன்று இருக்கு, வாழ்வியல் நெறி திருக்குறளை. அதை மலம்ட்டீங்க. கம்பே ஒரு எதிரி, இளங்கோவடிகள் ஒரு எதிரி, இந்த திருவள்ளுவன் ஒரு எதிரி. என்னுடைய எல்லாத்தையுமே குப்பைன்ட்டு அப்புறம் என்ன நீ சமூக சீர்திருத்தம் மாறுதல் எனக்கு நல்லது சொல்றது? அப்புறம் திருப்பி அவரை கொண்டாந்து கொள்கை வழிகாட்டினா எந்த இடத்துல கொள்கை வழிகாட்டி? பெண்ணிய உரிமையா? உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொன்னது பெண்ணிய உரிமையா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும். பெண்ணிய உரிமையா? சரி, மதுவுக்கு எதிராவா? 1000 தென்னை மரத்தை தன் தோட்டத்தில் இருந்ததை வெட்டினாருன்னு அவர் பகுத்தறிவாதின்னு தானே சொல்றீங்க. நான் ஒரு விவசாயி, ஏன் தோப்புல கல் இறக்க அனுமதி இல்லை? இவ்வளவுதானே? அம்மா நீங்க சொல்லுங்க, இவ்வளவுதானே? எவனாவது மரத்தை வெட்டுவானா? கல் இறக்க ஏன் தோட்டத்துல அனுமதி இல்லை? அதுதான் அறிவுள்ளவன் செயல். மரத்தை வெட்டினா வெட்டி சாச்சா இது பகுத்தறிவா? சரி, அதை விட்டுருங்க. அது மதுக்கு எதிராக போராடினாரு. உலகத்துல எந்த நாட்டுல மது இல்ல? எல்லாரும் மது குடிக்கிறான். மது குடிக்க வேணாம்ங்கிறது கட்டிய மனைவியோட படுக்க வேணாம்ங்கிறதுக்கு சமம்னு சொல்லியிருக்காரா இல்லையா? இப்ப இந்த இடத்துல ஏற்கிறீங்களா? நான் கேட்கறதுக்கு ஒண்ணு ஒன்னா பதில் சொல்லிட்டு வரணும். சமூக நீதி, சமூக நீதிக்கும் பெரியாருக்கும் சம்பந்தம் இருக்கா? சமூக நீதி இடஒதுக்கீடு எங்க ஐயா ஆனமுத்துக்கும் சம்பந்தம் இருக்கா? யாராவது சொல்லுங்க.
அம்மா நீங்க சொல்லுங்கம்மா. போராடி பெற்றுக் கொடுத்தவன் ஆணவத்தா பெரியாரா? எதையாவது பேசி இது பொதுக்கூட்டம் மேடையாக்கி வெறியேற்றி விட்டுறாதீங்க, போங்க அப்புறம் பேசுவோம்.
நீங்க சவாலா விடுறீங்க. அதே விதத்துல அதிமுக வந்து திமுக மேலையும் திமுக வந்து மத்திய அரசு மேலையும் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதோடைய உண்மைத்தன்மை தானே என்னன்னு?
இது 60 ஆண்டுகளாக நடக்கிற கேடுகட்ட கேவலமான நாடகம். அந்த நாடகத்தை எங்கள் தாத்தா பார்த்து, எங்கள் அப்பா பார்த்து, எங்கள் சித்தப்பன் பெரியப்பன் மாமச்செல்லாம் பார்த்து இதாயிடுச்சு. இப்போ நவீன டிஜிட்டல் சினிமா வந்துடுச்சு. அதுவும் உள்ளங்கையில் உலகம் இருக்குது. அந்த தலைமுறை பிள்ளைகள் நாங்கள். நீ எடுத்திருந்தா நான் சொல்கிறேன், நீ தான் நான் ஒன்றும் இல்லை. என்கிட்ட ஒரு எம்எல்ஏ இருக்கானா, எம்பி இருக்கானா? இல்லை இல்லை, நான் ஒரு பதவியும் இல்லை. நீ தான் எடுத்திருந்தானே பார்க்கணும் நான் சொல்கிறேன்.
அதான் இப்ப அதிகாரத்துல இருந்தவங்க
அது நாடகம் சும்மா மாறி மாறி. எங்கள் ஊரில் எரிஞ்ச கட்சி எரியாத வில்லு பாட்டு இங்கிட்டு ஒரு அம்மா பாடும், இங்கிட்டு ஒரு பாட்டு பாடும். எங்கள் ஊரில் குழாடி சண்டை தெருச்சண்டையெல்லாம் பார்த்துருக்கீங்களா? எப்படி போடுவாங்கன்னு நான் சொல்கிறேன் பாருங்க. நான் வந்து திண்ணையில் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருப்பேம்மா. இந்த எழுத்து வீட்டு அத்தையும் இந்த வீட்டு அத்தையும் சண்டை போடுவா. ஆடியே ஆடியே வாங்கி குடிச்ச சிரிக்கி, எந்த வருஷம் இல்லாமல் இந்த வருஷம் 4 காணி விளைஞ்சிட்டு தாண்டி உனக்கு இப்படி எடுத்துக்கிட்டு அடிக்குதுன்னு இந்த அத்தை பேசுவா. இவ கேட்டியாளா கதையை? நான் தான் சட்டி ஏந்திக்கிட்டு சம்மணத்தை போட்டு வீட்டு வாசல் உட்காந்துருக்கேனா, சம்பா விளைஞ்சி சாஞ்ச கிடக்கு உம்பார் இல்லாம ஊர்க்குருவி திங்குது. இவ வீட்டுல நான் போய் சட்டி ஏந்திக்கிட்டு நிக்கிறேன், இவ என்ன வார்த்தை பேசுறா பாத்துங்க. அப்படி சண்டை போடுவாங்க. எது அருமையா இருக்கடான்னு. இந்த தெருச்சண்டை தான் டிஎம்கே ஏடிஎம்கே 60 ஆண்டுகளா போடுது. இது அண்ணா பல்கலைக்கழக மாணவிங்க, நீ பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமைங்க, நீ இந்த ஸ்டெர்லைட் கொலை, நீ இந்த பார் கொடநாடு கொலைங்க. என்ன என்ன நாங்க இந்த குரங்கு அப்பம் பிரிச்ச கதை தான். இங்கிட்டு இங்கிட்டு இப்படி பார்த்துட்டே இருக்க வேண்டியதான் நாங்க. இந்த வேடிக்கை எத்தனை காலத்து பார்க்கறது?
இப்ப நீங்களே சொன்னீங்க நம்ம கிட்ட ஒரு எம்எல்ஏ கூட இல்ல அப்படின்றீங்க. அந்த எம்எல்ஏ பெறுவதற்கான கூட்டணியை நீங்க அமைப்பீங்களா, இல்ல ஏதாவது ஒரு கூட்டணி வைக்க? ஆனா இது வரைக்கும் உங்க வாயிலிருந்து நாங்க ஒரு கூட்டணியில சேர போறோம்னு சொல்லல. ஆனா உங்க தலைமையில ஏதாவது ஒரு கூட்டணியோ
இல்லை சேர போறது இல்லை, நல்லா சேர போறது இல்லைன்னு சொல்லலை.
அதுதான் நீங்க சொல்லிட்டீங்க.
இல்லை இப்போ நீங்கள் நான் சொல்கிறேன்ல, இப்போ ஜெயிச்சு எத்தனை பேர் உள்ள இருக்காங்க?
இப்போ அது எதிர்கட்சி ஆளுங்கட்சி ரெண்டு பேருமே
யாரையாவது ஒருத்தரை எங்க எடுக்க சொல்ல பார்ப்போம், எங்க அதை வெட்டிற சொல்லு பார்ப்போம், இதை கட்டிற சொல்லு பார்ப்போம்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
அது முடியும்.
முடியல இல்ல. அப்ப சொல்றதுக்கு ஒருத்தன் வேணும்ல, ஒரு வீரன் வேணும்ல. பிரபாகரன் மகன் ஒருத்தனால தான் செய்ய முடியும், தொடரா பார்ப்போம் அப்படின்னு. ஏன்னா இவங்க எல்லாம் இந்த கூட்டணின்னு போனவொடனே அவன் உட்கார வச்சு குறவழி பிடிச்சுக்கிறான். யாரு யாரு? திராவிட திருடர்கள். கையெழுத்தை போட்டு டங்ஷன் எடுத்துக்க, மீத்தேன் எடுத்துக்க, ஈத்தேன் எடுத்துக்க, கையெழுத்து போட்டவங்களாம் கூட ஒத்த சீட்டு 2 சீட்டை கொடுத்து முடிச்சுக்கிறான்.
அப்ப வந்து திமுக கூட்டணியில இருக்கிற கட்சி அப்படிதான் இருக்காங்களா?
இப்ப கூட கூட்டணியிலிருந்து ஜெயிச்சு உள்ள போனாங்கல்ல, கூட்டணியிலிருந்து ஜெயிச்சு உள்ள போனாங்கல்ல, எது ஒன்றுக்கு குரல் கொடுக்க முடியுது?
மேல
அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு பாலியல் துன்புறுத்தலுக்கே பேச முடியல.
தமிழகம் முழுவதும் மாநகராட்சி நகராட்சி.
அண்ணா மேல பாரதிய ஜனதா கூட்டணியில இருக்காங்க, கீழே திமுக கூட்டணியில வந்திருக்காங்க. ஆனா நீங்க தனித்து நின்று உங்களை அவ்வளவு தொண்டர்கள் நம்புறாங்க. எப்படி நான் தனித்துவமா நீ ஜெயிக்க முடியாது? சரியா சரியா பதிவு கொடுங்க தொண்டர்களுக்காக. தனித்துவமா நீ எப்படி கொண்டு வருவீங்க?
உங்களை எல்லாம் நான் ஒன்று கேட்கிறேன், ஏன் இவ்வளவு அவநம்பிக்கை கொண்டு அலையிறிய என் இன மக்கள்? இந்தியாவிலே பெரிய கூட்டணி வச்சிருக்கிற ஒரு கட்சி நான் தான். நீங்க என்னை ஆழ்ந்து கவனிங்க. என்ன திமிர்ல நிற்கிறானா, என்னையை பெற்றவர்கள், என் உடன் பிறந்தார்கள், என் இன சொந்தங்கள் வந்து என்னை கைவிட்டு விட மாட்டார்கள் நம்பிக்கை தான். நீங்க இங்க பாருங்க, தான் பிறந்த இனத்தோடு இணைந்து களத்துல, தேர்தல் களத்துல நிற்கிறவன் எந்த கூட்டணியும் பற்றி கவலைப்பட மாட்டான். 8 கோடி மக்களோடு சேர்ந்து அந்த மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்த ஒரு மகன், அந்த மக்களை முழுமையாக நம்பி நேசித்து களத்தில் நிற்கிற ஒரே அரசியல் கட்சி நாங்க தான். நான் எதுக்கு இந்த கட்சி கிச்சி, நான் தலைவர்களை நம்பி வராங்களே, தமிழர்களை தமிழ் தலைமுறை தம்பி தங்கைகளை நம்பி வந்தவனா. தலைவர்களை இயக்கங்களை இணைக்க இல்லை, தமிழர்களை இணைக்க வந்த இயக்கம். நான் எதுக்கு போய் இவங்களோட போய் சேரணும்? இப்ப நான் ஒரு கூட்டணி வச்சாதான் எனக்கு ஓட்டு போடுவேன்னு சொன்ன மக்கள் யாரு? அரவிந்த் கெஜ்ரிவால் தனிச்சு நின்று பஞ்சாப்லையும் டெல்லியிலையும் ஜெயிக்க முடியும், சீமான் ஜெயிக்க முடியாத? இது ஏன் இதையே சொல்லிட்டு இருக்கீங்க? முடியாதுன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, அதனாலேயே நான் நிகழ்த்தி காட்டணும்னு நினைக்கிறேன், முடியும்னு சாதிச்சு காட்டணும்னு நினைக்கிறேன். நீங்க இன்னைக்கு இல்ல நாளைக்கு இல்ல ஒரு நாள் ஒரு நாள் நீங்க செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொல்ற காலத்தை நான் உருவாக்கலைன்னா பாருங்க.
இப்படி புரட்சி கருத்துக்களை சொல்றீங்க, புரட்சி விளக்கங்கள் சொல்றீங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிர்வாகிகள் பல பேர் விலகிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு உள்நோக்கம் என்ன?
நிர்வாகிகளா இருந்தா விலை இருக்க மாட்டாங்கல்ல.
அவங்க மாவட்ட பொறுப்புல இருக்கிறவங்க.
அதை மாவட்ட பொறுப்புல இருந்து மாவட்ட பொறுப்புக்கு பொறுப்பா இல்லாதனால நம்ம அனுப்பி வைக்க வேண்டியது அவசியம் இருக்கு. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். முக்கிய நிர்வாகிகள் இல்லை, முட்டுக்கட்டை நிர்வாகிகளா இருக்கும்போது வேகமா வரும்போது, வெள்ளம் பாஞ்சு வரும்போது கற்கள் என்ன பாறையா இருந்தாலும் உருட்டிட்டு தான் ஓடும். அதை பத்தி பேசிட்டு வேண்டியதில்லை. நீங்க முக்கிய நிர்வாகிகள் போறதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. கவலைப்பட வேண்டியது நாங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறோம். அதனால அது அவசியமில்லாத ஒன்று, அது ஒன்றும் இல்லை. இந்த கட்சியிலிருந்து இவங்கெல்லாம் விலகி போறதுனால ஏதாவது நாட்டுக்கு மக்களுக்கும் பிரச்சனை இருக்கா? என்னங்க அவங்கெல்லாம் போறாங்க, விலைவாசி ஏறிக்கிட்டு இருக்கு, அப்படி எதுவும் குற்றச்சாட்டு இருக்கா? அதனாலதான் மின் கட்டணம் ஏறுது, சொத்து வரி ஏறுதுன்னு எதுவும் இருக்கா? ஒன்றும் இல்லை. இல்லை
தமிழகம் முழுவதும் மாநகராட்சி நகராட்சியோட கிராமங்களை இணைக்கிறதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு இடங்களில் மக்கள் வந்து சாலை மறியல் பண்றாங்க. ஆனால் தமிழக அரசு புதிய ஊராட்சிகளை உருவாக்குவதற்கு நடவடிக்கை எடுக்காது.
இல்லை, அது அது எனக்கிட்டே அந்த கோரிக்கையை மக்கள் வச்சாங்க, நீங்க பேசுங்க அப்படின்னு. அது சிற்றூர்களில் இருக்கிற வேலை வாய்ப்பு, சிற்றூர்களில் வாழுகிற மக்களுக்கு, கிராமப்புறங்களில் வாழுகிற மக்களுக்குன்னு சில உரிமைகள் இருக்குது. அது இந்த நகராட்சியில் இணைக்கும் போது அது பறிபோகுது. அதனால என் மக்கள் எங்களை அங்கேயே அதே ஊராட்சியிலே வாழ விடுங்கன்னு சொல்றாங்க. அதுல என்ன அரசுக்கு இடையூறு இருக்குது? என்ன இடையூறு இருக்குது? எல்லாத்தையும் கிராமங்களையெல்லாம் காலி பண்ணி காலி பண்ணி நீங்க நகரமயமாக்கிக்கிட்டே போனீங்கன்னா, நகரத்தை விரிவாக்கிட்டு போனீங்கன்னா, நகரத்தில் வாழ்றவனுக்கு அத்தியாவசிய உணவு தேவை இருக்குல்ல. அரிசி, பருப்பு, பால், முட்டை, காய்கறி, வெண்டைக்காய், சொரக்காய், பூசணிக்காய் அதெல்லாம் எங்கிருந்து வரணும்? கிராமங்கள்லேருந்து வரணும். கிராமங்கள் காலியாயிருச்சுன்னா உனக்கு எங்கேருந்து வரும்?
நீங்க வளர்ச்சி என்பதே நகர்ப்புற வளர்ச்சியை மட்டும்தான் கவனம் பண்றீங்க. சிற்றூர்களின் வளர்ச்சியை பத்தி உங்களுக்கு சிந்தனையே இல்லாது. உங்களுக்கு ஸ்மார்ட் சிட்டி இருக்கு, ஸ்மார்ட் வில்லேஜ் ஏதாவது இருக்கா? நல்ல சாலை, தெருவிளக்கு, ஏதாவது குடிநீர் வசதி, அப்படி ஏதாவது கொடுத்துருக்கீங்களா? விளையாட்டு திடல், கழிப்பிடம், படிப்பிடம் ஏதாவது ஒன்றும் இல்லை. அப்போ அதனாலதான் என் மக்கள் ஊராட்சியிலே எங்களை அங்கேயே வாழ விடுங்கிறாங்க. குறிப்பா அவங்க சொல்றது 100 நாள் வேலை திட்டம் அதெல்லாம் பறிபோகுதுங்கிறாங்க.
இப்படி மக்களுக்காக பேசுறீங்க. அண்மையில் இந்த மழை வெள்ளத்தால நீங்க வந்து நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பண்ணையார தென்பெண்ணார உடஞ்சிட்டு இருக்கு. அதில் உங்க பங்கு இருக்குங்கிற மாதிரி தெரியல எங்களுக்கு.
நான் தான் வரலையே ஒழிய என் கட்சி எந்த இடத்துல பங்கேற்கலைன்னு சொல்லுங்க. நீங்க பாவப்பட்ட என்னையவே கேள்வி கேட்கிறீங்க, நீங்க வரலைன்னு. ஆட்சி அதிகாரத்தில் இருந்த யாருமே வரலையே, அதையும் கேட்க மாட்டேங்கிறீங்க. நான் ஓடி ஓடி போய் பல கோடி ரூபாய்க்கு கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்து காசு சேர்த்து ஒவ்வொரு வெள்ளத்திலையும் உதவுனேன். பல முறை கடலூர் எல்லா வெள்ளத்துக்கும் வந்து உதவுனேன். இந்த வாட்டி என் ஆற்றலை மீறி போயிருச்சு. வெள்ள சேதம் வந்ததுங்கிறதே வெளியில சொல்ல விடாம மறைச்ச அரசை பத்தி நீங்க கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க. நான் வரலையே ஒழிய களத்துல இங்க நின்ன எல்லா என் பிள்ளைகளும் நின்று வேலை செஞ்சாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? நான் வந்தாதான் வந்ததுன்னு நினைக்கிறீங்க, அது செய்தியாக்குறீங்க. ஆனா நாங்கள் போய் மக்களோட மக்களா நின்று எங்களால் எல்லா என்னென்ன உதவி செய்ய முடியுமோ அவ்வளவு செஞ்சோம். அது இப்போ இல்லை, எப்பவும் செய்வோம். அது ஏன்னா எங்களுக்கு அதுல அரசியல் இல்லை, அதுல தேவையும் இல்லை. அந்த மக்களிலிருந்து வந்த பிள்ளைகள்னால மக்களுக்காக நிற்க வேண்டியது எங்க பிறவி கடமையினால நிற்போம்.
என்ன ஒரு பேட்டியில திருமாவளவன் அண்ணா வந்து என்ன சொல்றாருன்னா, தமிழ் தேசியத்தை பாதுகாத்து திராவிடம் தான் அப்படின்றாருங்க. அது உண்மையான?
அது இல்லை, எங்க அண்ணனுடைய கருத்தை நான் மதிக்கிறேன், ஆனா நான் ஏற்கலை, அது தவறு. தமிழ் தேசியத்தின் ஒரு எச்சீர்கள், சாதாரண எச்சீர்கள், அதான் திராவிடம். நான் 50,000 ஆண்டுகளுக்கு மூத்தவன். சரி, இந்திய நிலப்பரப்பு முழுவதும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழை தாகை மொழியாக கொண்ட நாகர்கள் தான். ஆனால் அம்பேத்கர் சொல்றதை நீங்க ஏற்கிறீங்களா, எதிர்க்கிறீங்களா? இந்த நாட்டை என் நாடு என்று சொந்தம் கொண்டாடிக்கொள்ள ஒரே ஒரு இனத்திற்கு தான் உரிமை உண்டு, தமிழர்களுக்கு தான் சொன்னதை ஏற்கிறீங்களா, எதிர்க்கிறீங்களா? அவர் ஏன் திராவிடர்கள்னு சொல்லல? திராவிட மொழிகள்னு நீங்க திராவிடர்னு சொல்றது கன்னடர், தெலுங்கர், மலையாளி, துளுவர், இதெல்லாம் தமிழ் திராவிட மொழி குடும்பம், திராவிடருங்கிறீங்க. தமிழ் சமஸ்கிருதத்தோடு சமஸ்கிருதத்தை மென்னு முழுங்கி துப்பிய மொழிகள் தான் இந்த மொழிகள் எல்லாம். அதை நீங்க மறுக்கிறீங்களா, ஏற்கிறீங்களா? உலகத்தின் முதன் மொழி தமிழ், முதல் மாந்தன் தமிழன், முதல் மொழி தமிழ், மூத்த மொழி தமிழ்னா மூத்த மனிதன், மூத்த மாந்தன் தமிழன் தானே. அதை நீங்க சொல்ல நான் சொல்ல, நாட்டின் முதன்மை அமைச்சர் மோடியே ஊர் ஊரா போய் சொல்லிட்டு வர்றாரு. அதை ஏற்கிறீங்களா, எதிர்க்கிறீங்களா? அப்ப எங்கே இடையில எங்கே வருது திராவிடம்? முதல்ல திராவிடம்ங்கிறது தமிழ் சொல்லா, தமிழ் சொல்லா, தமிழ் சொல்லே இல்லாத திராவிடம் எப்படி தமிழ்காரனா இருக்கும்? சரி, இப்ப எங்க இருக்கு தமிழ்? தமிழை இந்த திராவிட கட்சி ஆட்சிகள் பாதுகாத்திருக்கா, அழிச்சிருக்கா?
அதை இதை வந்து எங்க அண்ணன், நாங்க எங்க அண்ணன் கூட இருக்கும்போது இந்த கருத்தை பேசினாரா? இன்னைக்கு அவர் பேச வேண்டிய சூழல் வருது, பேசுறாரு. அதனால நாங்க அதை பேசாம கடந்து போறோம். உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு அவர் இதை பேசலையே. திராவிடம்ங்கிறது எங்க இருக்கு? சும்மா அது ஒரு கற்பிதம். திராவிட தேசம்ங்கிறது எங்க இருக்குது? இல்லாத திராவிடம் வந்து இருக்கிற தமிழ் தேசியத்தை வீழ்த்தி ஆண்டு கொண்டிருக்குதுன்னு பேசுனது இருக்கு. அதனால அதை போய் பேசிட்டு வேண்டியது இல்லை. அது எங்க அண்ணனுடைய கருத்து. அவர் கருத்தை நாங்க எப்பவும் மதிக்கிறோம். அதை ஏற்கிறதா எதிர்க்கிறதாங்கிறத அதை அப்புறம் தான் முடிவு எடுக்கணும். அந்த கருத்தை நான் மதிக்கிறேன், ஆனா நான் ஏற்கல.
ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில வேட்பாளர் நிறுத்த போறீங்களா? இடைத்தேர்தல்
போட்டிட்டா நான் வேட்பாளர் நிறுத்தானேங்க போட்டிடுறேன். அப்ப
அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்குதான்னு கேட்கிறேன்.
இது என்ன கேள்வி? நான் என்ன சொல்றேன் ஐயா, நான் போட்டிடுறேன். இதுவரை எந்த தேர்தலையும் நான் தவிர்க்கல. இடைத்தேர்தலையோ அல்லது எந்த தேர்தலையும் தவிர்க்கல. நாங்க போட்டிடுறோம்.
சின்ன இதை எதிர்பார்க்கறீங்க? சின்ன போட்டியிடுறது.
சின்ன எனக்கு இப்ப கேட்டுக்கிட்டு இருக்கேன், கொடுப்பாங்க. கொடுத்தானே தீரணும். எப்படி தேர்தலுக்கு எனக்கு ஒரு சின்னம் தரணும், அதை நான் கேட்கிற சின்னத்தை கொடுங்கன்னு கேட்டிருக்கேன்.
திமுக கூட்டணியில இருக்கிற கம்யூனிஸ்டுகளை பத்தி எம்பி ராசா ஆ ராசா வந்து ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு. கம்யூனிஸ்டுகள்லாம் சோரம் போயிட்டாங்க அவங்க, அது சொல்ல, அதை பத்தி என்னது
சோரம் போக வச்சது யார்?
அதுல கருத்து வந்து
சோரம் போயிட்டாங்க. எங்க அண்ணன் சொல்றது சரி, சோரம் போயிட்டாங்கன்னு அது ரொம்ப இதா இருக்கு. அவங்க இதாகி தடுமாறிட்டாங்க. நல்ல தத்துவம், நல்ல தத்துவம் தான் அது இதாயிருச்சு.
கம்யூனிஸ்ட் தத்துவங்கள் நல்ல தத்துவங்கள், ஆனால் தலைவர்கள் வந்து சோர்ந்துட்டாங்க.
அதுவாது தத்துவம் நல்லா இருக்கு. திராவிடம்ங்கிறது என்ன தத்துவம்? திராவிடம்ங்கிறது என்ன தத்துவம் சொல்லு? திராவிடம்னு ஒரு தத்துவம் இருக்கா? கம்யூனிசமாவது ஒரு கோட்பாடு இருக்கு. அது உலகம் பூரா ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு கோட்பாடு இருக்கு. ஒரு பாட்டாளி வர்க்க சுதந்திரம், விடுதலை, உரிமைனாது இதில் ஏதாவது இருக்கா சொல்லுங்க? ஏதாவது இருக்கா? அது பாட்டாளி வர்க்க சுரண்டலுக்கு எதிரானது. இது பாட்டாளி வர்க்கத்தை சுரண்டுவது. எது? இந்த திராவிடம். கம்யூனிச சித்தா, அந்த கம்யூனிசத்தை சித்தாந்தத்தை வச்சிருந்த தலைவர்களை தடுமாற வச்சு அவர்களை தன்னோட வச்சு அவங்களை நீர்க்கடிக்க வச்சது எது? நீங்க தான். 90 இடம் வச்சு எதிர்கட்சியா இருந்ததை, சீவானந்தமும் ராமமூர்த்தி போன்ற மிகப்பெரிய தலைவர்கள் இருந்ததை, இந்த நாட்டில் சிங்காரவேலர்னு ஒரு தலைமை இருந்து கொண்டு வந்த தத்துவத்தை 12 சீட்டு யாரு? ஐயா karunanidhi, அம்மா ஜெயலலிதா இவங்கெல்லாம் இருக்கும்போது 12 சீட்டு வாங்கி நின்றவங்களை இவங்க 6 சீட்டுக்கு குறுக்குனது யாரு? சரி, கம்யூனிஸ்ட தத்துவம் சரிங்க, அந்த தத்துவத்தை தூக்கிட்டு வந்த தலைவர்கள் சரியில்லைங்க, சரி விட்டு. திராவிடம்ங்கிற தத்துவம் என்ன?
அந்த தத்துவத்தை கொண்டு வர்றதுக்கு சரியான தலைவர்கள் வந்துட்டாருன்னு யார் ஐயா ஸ்டாலினை, தம்பி உதயநிதி எல்லாம் அண்ணன் சொல்றாரு. அதெல்லாம் ஏற்க தெரியல, என்ன தத்துவம்னே தெரியல. அது
ஆனா ரஜினி
சரி, உங்க தத்துவம் உயிர் போட இருக்குல்ல, உங்க திராவிட தத்துவம் உயிர் போட இருக்குல்ல, ஓட்டுக்கு காசு கொடுக்காம ஓட்டு வாங்க முடியுமா? உங்க தத்துவத்தை பேசும்போது, உங்க தத்துவத்தின் தலைமகன் பிதாமகன் பெரியார் ஐயா பற்றி பேசும்போது காசு கொடுக்காம கூட்டம் வருமா? உங்க திராவிட சித்தாந்தத்துக்கு ஓட்டு போடுறானா, உங்க தத்துவத்துக்கு ஓட்டு போடுறானா? நீங்க கொடுக்கிற அற்ப சலுகையில் 1000, 500, 2000, 3000 இந்த காசுக்கு ஓட்டு போடுறானா? ஓட்டுக்கு காசு கொடுக்க வேண்டிய நிலைமை தத்துவம் நேர்மையா சரியா உயிர் போட இருந்தா ஏன் வருது? தத்துவத்தை தாங்கி நிற்கிற தலைவர் பேசும்போது கூட்டம் வர மாட்டேங்குது. ஒரு வெளிப்படையான ஒரு சவால் விடுவான். எளிய மகன் நான், ஒரு இடத்தை குறிப்போம், நான் பேசுறேன், அதே இடத்துல ஐயா ஸ்டாலின் பேசணும். ஆனால் கட்சிக்காரன் இருந்தாலும் காசு கொடுக்காம கூட்டி வரணும். யாருக்கு கூட்டம் வருதுன்னு பார்ப்போம். செத்து போச்சு, செத்து போச்சு. தமிழ்தேசியம் வளர்ந்து உச்சத்தை தொடல, எழுச்சி வரும்போதே நீ தடுமாறிட்ட. அது எந்திரி கண்ணு முடிச்சோடனே நீ கலங்கிட்ட. நீ இன்னொரு 2-3 ஆண்டு கழிச்சு ஏதாவது பேசுறதுக்கு இருக்கலான்னு பார்ப்போம். தத்துவம் இது திராவிடம்ங்கிற ஒரு சித்தாந்தமா சொல்லுங்க, சித்தாந்தமா? அந்த சித்தாந்தம் திராவிடம் என்றால் என்ன? அந்த சித்தாந்தத்தை விளக்கி யாராவது பேசுங்க. எங்க அண்ணன் ஆராசா அல்லது அந்த தத்துவத்தை பெரிய எடுத்து தலைமை தலகர்த்தாக்கள் பேசுங்க. ஆனா கம்யூனிசம்னா என்னன்னு பேசுறதுக்கு மணிக்கணக்கா இல்ல, நாள் கணக்கா பேசுறதுக்கு கோட்பாடு இருக்கு. அப்புறம் தத்துவம் தடுமாறிடுச்சுங்க. தத்துவத்தை கொண்டு வந்த தலைவன் தடுமாறிட்டான். ஆனா இன்னும் ஒற்றை தலைவன் உயிரோடு இருக்கான், எங்க அப்பன் நல்ல கண்ணு. அவன் வந்து இந்த இந்திய நிலப்பரப்புலேயே ஆகச்சிறந்த தலைவன் ஒருத்தன், கம்யூனிஸ்ட் தாங்கி பிடிச்ச தலைவன் இருக்கான். தலைவர்களை நீர்க்கடிச்சு அவங்கள உங்களுக்கு கீழே வச்சு உட்கார வச்சது நீங்க தான். 2 சீட்டு 3 சீட்டுக்கு நிக்க வச்சு அவர்கள் போர்க்குணத்தை போட்டு மழுங்கடிச்சு இன்னைக்கு வந்து நீங்களே அவங்கள பேசுறீங்க. அதுக்கு மேல நாங்க இடைத்தேர்தலில் அந்த கூட்டணி ஆதரிப்போம்னு சொல்றது வந்து சரி, என்ன பண்றது?
அதுதானே.